Hi friends, எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடு அப்படின்னு நம்ம நினச்சாலே நம்ம பர்சனல் ஸ்பேஸ், நம்மளோட ஒரு சேஃப் ஸ்பேஸ், நம்ம ஃபேமிலியோட நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம், இதெல்லாம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். நம்மளுக்கு வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவாக சந்தோஷமாக அந்த என்வாயர்மெண்ட் இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு ட்ரீம்ஸ் இருக்குன்னா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து அந்த என்வாயர்மெண்ட்டுமே கொஞ்சம் கண்டியூசிவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் நம்ம வீடை எப்படி ஒரு பாசிட்டிவாக வச்சுக்கலாம், எப்படி ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தோடு நம்ம இந்த வீடை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்மளுக்கு மனசுல நினைச்ச மாதிரி நம்மளுக்கு விஷயம் நடக்கும், அந்த ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு வரும் அப்படின்னு தான் இந்த வீடியோல நான் வந்து சில டிப்ஸ்லாம் ஷேர் பண்ண போறேன். இந்த எல்லா டிப்ஸுமே நம்ம ரொம்ப சிம்பிளாக ஃபாலோ பண்ணிடலாம். ஒன்றும் இதில் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் ஆனால் இது வேற ஒருத்தர்ட்டேருந்து நம்ம ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுறச்சே நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும் இல்லையா? ஸோ முதல் டிப் வந்து படுக்கையை மடிக்கிறது தான். எஸ், இது வந்து ரொம்ப பேசிக் டிப், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட் ஆனால் நம்ம வந்து படுக்கையை விரிச்சு படுக்கையை வந்து மடிக்காதக்கு டே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறச்சே நமக்கே உள்ளேந்து வந்து ஒரு மோட்டிவேஷன் வராது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா படுக்கையை மடிச்சு அந்த ரூமை ஒரு மாதிரி க்ளீன் பண்ணியாச்சுனாலே நம்ம அடுத்த வேலைக்கு மூவ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் இங்கே பண்ணுற இன்னொன்று ஒரு விஷயம் என்னதுன்னா, எவ்ரிடே நான் வந்து பிளைண்ட்ஸ் அண்ட் கர்டன்ஸை வந்து எனக்கு ஓப்பன் பண்ணியே ஆகணும். அந்த ஒரு நேச்சுரல் லைட், சன்லைட் எனக்கு வந்து உள்ளே வந்தாலே எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கும் மேலே நான் வந்து ஒரு 5 to 10 minutes வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி வைப்பேன். அது என்ன சீசனாக இருந்தாலும் ஓகே, ஒரு 5 to 7 minutes நம்ம வந்து டெய்லி கிச்சன் கிட்ட இருக்கிற விண்டோ, அதே மாதிரி பெட்ரூம், எல்லா பெட்ரூமோட விண்டோவையும் ஒரு 5 to 7 minutes open பண்ணி வைப்பேன். அதில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் ஏர் வரும், ஒரு எனர்ஜி நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கே உள்ளேருந்து ஒரு எனர்ஜி கொடுக்கும். அடுத்தது வந்து வாசல்ல கோலம் போடுறது. இந்தியாவில் வந்து நான் வளரச்சு டெய்லியே அம்மா பாட்டிலாம் வாசல்ல கோலம் போடுறதுன்னு வந்து பார்த்துருக்கேன். நான் வந்து இங்கே ஃப்ரைடே டு ஃப்ரைடே மட்டும்தான் நான் வெளியில், அதுவும் அந்த படி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு குட்டியாக கோலம் போடுவேன். பெரிய ஃபெஸ்டிவல் நம்மளோட இப்போது திவாலி ஆர் வரலட்சுமி பூஜை, கணேஷ் சதுர்த்தி அது மாதிரிலாம் வர்ச்சே வந்து வெளியில் இதே ரங்கோலி இப்படி வைப்பேனே தவிர டெய்லிலாம் நான் வந்து கோலம் வந்து மாற்றின்னு இருக்க மாட்டேன். இந்த ஒரு என்ட்ரன்ஸில் படியில் போட்டது வந்து ஃப்ரைடே டு ஃப்ரைடே நான் வந்து சேஞ்ச் பண்ணுவேன். அடுத்தது வந்து வீடு க்ளீனாக இருக்கிறது தான். இது வந்து ரொம்ப பேசிக். ஆனால் நம்ம வந்து சில டைம் இதை ஸ்லிப்பாக விட்டுடுவோம். டெய்லி வந்து ஒரு குட்டி சின்ன ரொட்டீன் வச்சுட்டாலுமே நம்ம வந்து வீடை க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ நான் வந்து இங்கே ஹெல்ப் இல்லாதக்கு தான் நான் என்னோட மார்னிங் ரொட்டீன் எல்லாமே ஒரு செட்டாக வச்சுட்டு நான் வந்து வீடை மெயின்டைன் பண்ணுறேன். நம்ம க்ளீன் என்வாயர்மெண்ட்ல இருக்கிறச்சே பாசிட்டிவ் எனர்ஜி மட்டும் இல்லை, லக்ஷ்மியோட பிளெஸ்ஸிங்ஸுமே நிறைய நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு க்ளீனான என்வாயர்மெண்ட்ல வந்து நம்ம யோசிக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கிறச்சு நம்ம லைஃப்ல வந்து நம்ம பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக நிறைய அட்ராக்ட் பண்ணுவோம்.
ஸோ கண்டிப்பாக ஒரு குட்டி ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு க்ளீனிங் ரொட்டீன் வந்து மார்னிங் வச்சுட்டா நம்மளுக்கு வந்து எப்போவுமே சௌரியமாக இருக்கும். அன்னலக்ஷ்மி வந்து நம்ம கிச்சனில் இருக்கிறச்சே நம்ம வந்து அந்த இடத்தையுமே ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம உத்தருக்குமே வந்து ஒரு அழுக்கான ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு பிடிக்காது. நம்ம வந்து நம்ம அன்னம்மா வந்து லக்ஷ்மின்னு நினைக்கிறச்சே அந்த இடம் கண்டிப்பாக நம்ம வந்து க்ளீனாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாதக்கு நம்ம வந்து குக் பண்ணுற இடம் வந்து க்ளீனாக இல்லைன்னா ஃபேமிலியில் சிக்னஸ் ஆர் அது மாதிரி வந்து வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த இடம் க்ளீனாக இருக்கிறச்சே நம்ம ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம அதை குக் பண்ணுறச்சே அது வந்து நம்ம ஃபுட்டில் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனாலேயே நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கிச்சனை வந்து டெக்கோர் பண்ணிப்பேன். என்னால் எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமோ அவ்வளோ சாமான் தான் நான் கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு அதை அழகாக மெயின்டைன் பண்ண வந்து நான் ட்ரை பண்ணுவேன். மூடை வந்து அப்லிஃப்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு கண்டிப்பாக ஒரு ஐட்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் தான். இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் கண்டிப்பாக கடையில் போகணும், போய் வாங்கணும் அப்படின்னு இல்லை, உங்களால் வாங்க முடிஞ்சதுன்னா ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து இங்கே என்னோடய கார்டன் ஃப்ளவர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய வந்து இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸே ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து ஆன்லைன் கிடைக்கிறது. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து இது மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் நம்ம தண்ணியில் ஒரு உருளியில் தண்ணி விட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சோன்னா உள்ளே யார் வந்தாலுமே ஒரு ஸ்மைல் இருக்கும் ஃபேஸில், ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கும், ஒரு லக்ஷ்மி கடாட்சமான அந்த இடமே மாறிடும். அடுத்தது வந்து நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது வந்து மண்டே அதே மாதிரி தேர்ஸ்டே வந்து நான் வழக்கை வந்து வாஷ் பண்ணிடுவேன். வழக்கு வந்து ஒரே பிசுக்கா உள்ளே வந்து ஒரு மாதிரி அந்த க்ரீன் ஆகிடும். இது மாதிரி பிராஸ் வழக்கு ஏத்தரிச்சே வந்து எண்ணெயோ நெய்யோ நம்ம விட்டு ஏத்தரிச்சு ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஆகிடும். அது மாதிரி இருந்ததுன்னா அது வந்து அந்த இடமே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக வழக்கு எடுத்து அதுக்கு நல்லா சந்தனம் குங்குமம், நான் வந்து யூஸ்வலாக இது மாதிரி குங்குமம் தான் நிறைய வைப்பேன். ஸோ அதனால சந்தனம் குங்குமம், உங்களுக்கு என்ன வைக்கணும் தோன்றது, மஞ்சள் குங்குமம் என்ன வைக்கணுமோ அது மாதிரி வழக்கை வந்து நல்லா ஒரு அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புது திரி போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு வந்து வழக்கேற்றுறது வந்து ரொம்பவே விசேஷம். ஸோ இங்கே வந்து நான் இப்போ இந்த இது கிளிப்பில் அதெல்லாம் அதான் காமிக்கிறேன். வழக்கு வந்து நான் வீக்லி ஒன்ஸ் ஆர் ஒரு 10 டேஸில் ஒன்ஸ் வந்து நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். எனக்கு வந்து இங்கே ரொம்ப அது வந்து ரொம்ப பிசுக்கா ஆற மாதிரி இருந்ததுன்னா எப்போ அது ஆறுதோ இம்மீடியட்டாக சேஞ்ச் பண்ணிடுவேன். அடுத்தது நான் பண்ணுறது வந்து சுவாமி ஷெல்ஃப்லேருந்து டெய்லியே பழைய வாடின பூ எல்லாத்தையுமே எடுக்கிறது தான். இதுக்கு வந்து ஒரு 30 to 40 seconds தான் எடுக்கும் இந்த பூ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த இடம் வந்து அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து புது பூ வைக்கிறச்ச வந்து அந்த அலங்காரம் வந்து ரொம்ப அழகாக தெரியும். இப்போ இங்கே வந்து பழைய பூ எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வந்து எவ்ரிடே எனக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்தது பார்த்தோன்னா வழக்கேற்றுறது. 2 டைமும் ஏற்றினாலே ரொம்ப விசேஷம். ஆனால் கண்டிப்பாக சந்தியாகாலம் ஏற்றுறது வந்து ரொம்பவே நல்லது. வழக்கு ஏற்றிட்டு நல்லா அதோட திரியை வந்து நல்லா பிரைட்டாக வந்து அந்த வழக்கு எரியற மாதிரி நம்ம வச்சோன்னா அந்த இடமே ரொம்ப அழகாக பாசிட்டிவாக இருக்கும். அடுத்தது கண்டிப்பாக பண்ண வேண்டியது வந்து வழக்கேற்றினோன்னா வழக்குக்கு வந்து குங்குமம் வைக்கிறது. ஏன்னா வழக்கு வந்து நம்ம லக்ஷ்மியாக நினச்சி ஏற்றுறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து லக்ஷ்மிக்கு குங்குமம் கொடுக்கணும். ஸோ கண்டிப்பாக வழக்குக்கு வந்து குங்குமம் வச்சு விடணும். ஃப்ரெஷ்ஷாக பூ வச்சு வழக்கேற்றினோடனே அந்த இடம் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக மாறிடும் நம்ம பூஜா ஷெல்ஃப். அதுக்கப்புறம் நம்ம தூப், அகர்பத்தி, அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றுவோம். இது எல்லாமே அந்த வாசனை எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு பிளெஸ்டு ஃபீலிங் வரும். நம்மளுக்கு கோவில் போனாலே அந்த ஒரு வாசனையிலேயே நம்ம வந்து நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு மனசுல ஒரு இது இருந்தாலும் நம்ம மறந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இதெல்லாம் ஏற்றி நம்ம பகவானுக்கு இது வந்து எல்லாம் வைக்கிறச்சே ரொம்பவே நன்னா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் ஒரு பிளெஸ்ட் ஃபீலிங் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து லக்ஷ்மி பூஜை பண்ண அப்புறம் இது மாதிரி அலங்காரம் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்போ வந்து இது மாதிரி மிரர் காமிக்கிறது வந்து நம்மளுக்கு உள்ளேருந்து ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி நம்ம அலங்காரம் பண்ணது வந்து பகவானுக்கு நம்ம காமிக்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து முடிஞ்சா நம்ம வந்து வாசல்ல வந்து வழக்கு வைக்கலாம். நான் வந்து வாசலுக்கு வெளியில வைக்க மாட்டேன். அதனால உள்ள வந்து ஃப்ரைடே அன்னைக்கு ஈவினிங் வந்து கண்டிப்பா இது மாதிரி ஒரு வழக்கு ஏற்றி வைப்பேன். வெளியில விளக்கேத்தி வச்சா ரொம்பவே விசேஷம். நான் வந்து இங்க வெளியில வந்து எனக்கு அவ்வளோ சேஃபா இருக்காது, காத்து அடிக்கும். இங்க எல்லாமே ஒரு வுடன் ஹவுஸ்னால நான் வெளியில ஏத்தாதிக்கு வீட்டுக்குள்ளேயே நான் வந்து இது மாதிரி ஏத்தி வைப்பேன். விளக்கேத்தின அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம வாச கதவை வந்து முடிஞ்சா திறந்து வைக்கலாம். நான் வந்து இங்க அவ்வளோ வாச கதவை திறக்க மாட்டேன். அதனால தான் டெய்லியே விண்டோஸ்க்கு வந்து கண்டிப்பா திறந்து வச்சுடுவேன். அடுத்தது வந்து இங்க கிச்சன் ரிலேட்டட் கடைசி டிப்பு. இது வந்து நம்ம என்னதுன்னா நம்ம என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு என்ன எவ்வளோ பண்ணணுமோ அவ்வளோ மட்டும் குக் பண்ணிட்டு சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாதக்கு நம்ம வந்து அதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறது தான். மேக்ஸிமம் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறது வந்து ஒன்றுமே வேஸ்ட் ஆகக்கூடாது. கொஞ்சம் இருந்தாலும் அது வந்து நம்ம எப்படி அதை யூஸ் பண்ணலாம், தூர போடாதக்கு வேஸ்ட் பண்ணாதக்கு அதை எப்படி யூஸ் பண்ணலான்னு தான் பார்ப்பேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து இனோவேட்டிவாக சில ரெசிபீஸ் பண்ணுவேன். கொஞ்சம் ஐட்டம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், ஒரு எந்த ஐட்டமில் அதை போட்டு வந்து நம்ம அதை ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். எனி வேஸ்டேஜ் வந்து நம்ம வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணுறது தான். கண்டிப்பாக இந்த வீடியோலேருந்து நான் என்ன மெசேஜ் வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம வந்து நம்மளை சரவுண்ட் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட், ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இருந்ததுன்னா நம்ம மைண்ட் வந்து ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக யோசிக்கும். நம்மளுக்கு வந்து எதே ஒரு விஷயம் நம்மளை பாதர் பண்ணினா கூட நம்ம வந்து அதை வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல ஓகே இதுலேருந்து எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிச்சு பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அப்போ வந்து மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த குட்டி குட்டி டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.